mgr செல்லப்பிள்ளை, Jayalalithaa வுடைய சாரதி, இப்போ வந்து சசிகலாவினுடைய முதல் சாய்ஸாக இருந்தவர். இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்போ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு இப்போ அவரே விலகி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வேறொரு கட்சியில் இணைய போறாரு அப்படின்னு பேசப்பட்டு வருது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ Sengottaiyan மீதான நடவடிக்கை, அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கேள்வி எழுந்திருக்கு. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கல்லி அவர் வந்து அவரோட தொகுதியில் எந்த அளவுக்கு கோல் வச்சிருந்தாரு, ஒரு கொங்கு மண்டலத்தில் அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து இருக்கு. அந்த கொங்கு மண்டலத்திலையும் அவரோட தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ந்து எட்டு முறை எம்எல்ஏ எலெக்ஷன் நின்று எட்டு முறையும் ஜெயிச்சவர். நடுவில் ஒரே ஒரு வாட்டி நைன்டி சிக்ஸில் மட்டும் அந்த ஆட்சியின் காரணமாக, அப்போது இருந்த ஒரு அதிருப்தி காரணமாக ஒரு தோல்வியை சந்திச்சாலும் ஒரு ஒன்பது முறை எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி அதில் எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதில் முதல் முறை மட்டும் சத்தியமங்கலம் தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு mgr அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சரான போது mgr சீட்டு கொடுக்கப்பட்டு சத்தியமங்கலம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். அவரோட தொகுதியை மட்டும் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட அரசியல் வரலாற்றிலே நாற்பது சதவீதத்துக்கு கீழே எத்தனை வாட்டி வாக்கெடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு முறை தான். அதாவது மொத்தமாக எம்எல்ஏ ஆனால் ஒன்பது முறையில் இரண்டு முறை மட்டும்தான் நாற்பது சதவீதத்துக்கு கீழே வாக்கு சதவீதம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு மேலே எடுத்தாவே அவர் வந்து வெற்றி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அரசியலை பொறுத்தவரையிலும். ஒரு க்ளோஸ் ஃபைட் இருந்தது அப்படின்னா ஒரு முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே எடுத்தான் அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவார். இல்லை ஒரு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு ஒரு கட்சி வந்து தமிழ்நாடுங்கும் ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதம் எடுத்தாதுன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஆட்சி பிடிச்சிடும் அப்படின்னு ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன் இருக்கு. அந்த வகையில் தான் Sengottaiyan ஒரு ஒன்பது முறை எலெக்ஷனில் நின்று எட்டு முறை ஒரே தொகுதியில் வெற்றி பெற்ற அவர் வந்து அவருடைய வெற்றியின் வாய்ப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முறை தான் நாற்பது சதவீதத்துக்கு கீழே போயிருக்காரு. அது எந்தெந்த முறை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார் இல்லையா சத்தியமங்கல தொகுதியிலிருந்து, அந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் போது அவரோட வாக்கு சதவீதம் முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் மட்டும்தான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எலெக்ஷன்ல, அதாவது mgr தோற்று அடுத்து நடக்கிற ஒரு சட்டப்பேரவை தேர்தல், அப்பதான் ஜே அணி ஜா அணி அப்படின்னு அதிமுக வந்து இரண்டா பிளவுபட்டு போட்டிடுறாங்க. சேவல் சின்னத்தில் Jayalalithaa அவர்களும் இரட்டைப்புறா சின்னத்தில் ஜானகியம்மாள் அவர்களும் இரண்டு பேருமே வெவ்வேறு கட்சி சார்பாக நின்று போட்டிடுறாங்க. அப்போது வந்து Sengottaiyan அவர்கள் சேவல் தொகுதியில் தான், சேவல் சின்னத்தில் தான் நின்று Jayalalithaa க்கு ஆதரவான ஒரு அணியில தான் போட்டிடுறாரு. அப்போதும் கூட அவர் வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் வாக்குகளை பெறாரு. அந்த இரண்டு தேர்தல்களை மட்டும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மீதி போட்டியிட்ட ஏழு சட்டமன்ற தேர்தலையுமே அவர் வந்து குறைந்தது நாற்பது சதவீதத்துக்கு மேலே தான் அவர் வந்து வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாட்டியும் அதிமுக வந்து ஒரு பின்னடைவை சந்திக்குது அப்படின்னா குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தல், அந்த ஒரு தேர்தலில் மட்டும்தான் Sengottaiyan அவர்கள் தோல்வியை சந்திக்கிறார். அப்போ வந்து அந்த அப்போ நடந்த அதிமுக ஆட்சிக்கு வந்து ஒரு பெரும் பின்னடைவை சந்திக்குது. ஏன்னா ஒரு மக்களுக்கு ஏகப்பட்ட அதிருப்தி கொடுத்த ஒரு ஆட்சி, ஒரு அவலமான ஆட்சி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல வகையில் தான் அந்த ஆட்சி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு அந்த ஆட்சி வந்து இருக்கு. அதற்கப்புறமா தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் அதிமுக வந்து பின்னடைவை தான் சந்திச்சுட்டு வருது அப்படின்னு செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. அப்போ வந்து Jayalalithaa வந்து ஒவ்வொரு வாட்டியும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன நிலைமை அப்படின்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ வந்து கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் Sengottaiyan அவர்கள் பின்னடைவை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது Jayalalithaa அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. எப்போ வந்து Sengottaiyan அவர்களே தோல்வியை சந்திக்கிறாரோ அப்பதான் கண்டிப்பாக அதிமுக வந்து தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது அதிமுகல யார் வேணா தோல்வி அடையலாம், Sengottaiyan அவர்களே தோல்வி அடைஞ்சிட்டார் அப்படின்னா அதிமுக உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி Jayalalithaa வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு தகுந்த மாதிரி தான் Sengottaiyan ஓட அரசியல் வாழ்க்கையும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கிய Sengottaiyan ஓட வாழ்க்கை வந்து முதல்ல திமுக ஆரம்பிக்குது. தொடர்ந்து mgr ரசிகராக இருந்தவர் அவர் வந்து erode மாவட்டத்தில் mgr மா மன்ற மாவட்ட செயலராக பொறுப்பு வகிக்கிறாரு. தொடர்ந்து mgr வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக அவர் வந்து அதிமுகவில் இணைச்சிக்கிறாரு. அதற்கப்புறமா அவர் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் mgr உடைய பார்வை அவர் மேலே பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கோவையில் நடந்த அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம். அப்போ வந்து அந்த பொதுக்குழு செயல்படுத்துறதுக்காக அந்த பொதுக்குழு கூட்டுறதுக்காக ஒரு குழு ஒன்று அமைப்பாங்க இல்லையா, அந்த குழுவில் ஒரு தன்னுடைய கை காசெல்லாம் போட்டு வந்து அவர் அந்த பொதுக்குழுவை நடத்தி முடிக்கிறார். அப்போ வந்து mgr அவர்களை யார் இவர் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறாரு அப்படின்னு அவரை சென்னைக்கு அழைச்சி அவரை கூப்பிட்டு இந்தாங்க உங்கள் க ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்துட்டு நீங்கள் எவ்வளோ இந்த தொகுதி ஒரு தொகையை ஃபில் பண்ணணுமோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்கள் செலவை வந்து நீங்கள் போட்டு அந்த பொதுக்குழுவை நடத்திருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சில செலவு இருக்கும். அப்போ வந்து இருபத்தி ஐந்து வயது தான் Sengottaiyan அவர்களுக்கு. உங்களுக்கு இவ்வளோ சின்ன வயசில் வந்து இந்த அளவுக்கு பணம் இருக்குமா அப்படின்னு தெரியல, உங்களுக்கு வேணும்னா தொகையை ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து Sengottaiyan அவர்கள் இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால் உங்களுக்காக செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால் அதனால தான் Sengottaiyan மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து mgr உக்கு வருது. அதற்கடுத்து எழுபத்தி ஏழு எலெக்ஷன்லையும் mgr அவர்கள் சத்தியமங்கலத்தில் சீட்டு கொடுக்குறாரு. இப்படி தொடர்ந்து mgr அவர்களுக்கு ஒரு விசுவாசமாக எல்லா சட்டமன்ற தேர்தல்களையும் வாய்ப்பு வழங்கப்பட்டு எல்லா தேர்தலையும் வென்று காட்டிய Sengottaiyan அவர்கள் mgr ஓட இறப்புக்கு அப்புறமாக Jayalalithaa கிட்ட வந்து அவரோட விசுவாசியாக மாறுறாரு. அதாவது Jayalalithaa வுடைய கரத்தை வலு வலுப்படுத்தும் வகையில் அவரோட ஒரு கட்சியில் ஒரு அங்கமாக இருக்காரு. அப்போ வந்து எந்தெந்த தொகுதிக்கு போனோம், இப்போ Sengottaiyan வந்து சாரதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஏன் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் பாதி பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, Jayalalithaa அவர்கள் சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னாவே Sengottaiyan கிட்ட தான் மொத்தமாக அந்த ரூட் மேப் அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு வாட்டியும் Jayalalithaa அவர்கள் எங்கே போகணும், எங்கே வரணும், எங்கே நின்று பேசணும், இந்த தொகுதியில் இந்த இடத்துல தான் Jayalalithaa அவர்கள் தங்குவாங்க, அடுத்த நாள் இங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ரூட் மேப்பை வந்து Sengottaiyan அவர்கள் தான் Jayalalithaa அவர்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நடந்த எல்லா சட்டமன்ற தேர்தல்களையும் Sengottaiyan அவர்கள் வந்து அதிமுகவை ஒரு மறைமுகமாக அதிமுக இத்தனை ஆண்டு காலம் நிலைத்து நின்று இவ்வளவு ஆண்டு காலம் எல்லார்கிட்டையும் ரொம்ப மக்களுக்கான ஒரு கட்சியாக நிற்குது அப்படின்னு சொல்லி இத்தனை வருடம் ஆட்சியை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு ஒரு மறைமுக காரணமாக Sengottaiyan அவர்கள் கண்டிப்பாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு லெகசி உள்ள தலைவர் தான் இப்போ வந்து தன்னுடைய சட்டமன்ற பொறுப்பை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வேற ஒரு கட்சியில் இணைய போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அவர் வந்து தாவேக்காக்கு போவார் அப்படின்னு சில தகவல்களும் சொல்லப்பட்டு வருது. தாவேக்காக்கு போனால் இப்போ வந்து விஜய் வந்து தமிழ்நாடு எங்கும் சுற்றுப்பயணம் செய்யணும் அப்படின்னும் போது அவர் வந்து அந்த கூட்டம் வந்து நிறைய சேருது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டு வருது. ப்ளஸ் அந்த கட்சியில் யாரும் அனுபவமிக்க தலைவர்கள் யாரும் இல்லை, ஒரு ரூட் மேப் போட்டு தலை தர தலைவர் யாரும் இல்லை அப்படின்னு இருக்கும் போது அந்த ஏகப்பட்ட அசம்பாவித விதங்களை தடுக்கிறதுக்காகவும் பொதுக்கூட்டங்கள் மட்டும் தான் போகிற நிலைமையில தவெக இருக்கு. ஸோ இந்த நிலையில் Sengottaiyan போன்ற ஒரு தலைவர், Sengottaiyan போன்ற அனுபவம் கொண்ட தலைவர், அவ்வளோ நாலேஜ் உள்ள தலைவர், ஏற்கனவே அந்த ரூட் மேப் போகிறதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற ஒரு தலைவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து mgr ஆல் வளர்க்கப்பட்ட தலைவர். இப்போ வந்து தவெக mgr அவர்களை ரொம்ப கோட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமான பிரதானமான ஒரு எதிரியை வந்து திமுக தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது Sengottaiyan அவர்கள் வந்து தாவேக்கால இணைந்தார் அப்படின்னும் போது தாவேக்காவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பலம் வரும் அப்படின்றதான் பார்க்கப்படுது. Sengottaiyan அவர்களுக்கு ஒரு அரை நூற்றாண்டு காலமாக ஒரே கட்சியில பயணம் பண்ணி பயணம் பண்ணிட்டு அதற்கடுத்து இப்போ வந்து புது நடிகர் கிட்ட வந்து நம்ம சேரணும் அப்படின்னு ஒரு ஹெசிடேஷன் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும். இருந்தால் கூட மறுமுனையில் தாவேக்காவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு பலம் பொருந்திய ஒரு அணியாக தான் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுது. மறுபக்கம் எம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யும் போதே அவர் வந்து அப்படியே சபாநாயகர்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்தோம்னா சேகர் பாபு Sengottaiyan ஐ வந்து சந்திக்கிறார். ஒரு ஐந்து நிமிடம் அவர்கிட்ட பேசுறாரு. அன்வர் ராஜாவும் ஓப்பனாக வந்து Sengottaiyan வந்து திமுகக்கு வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ Sengottaiyan போன்ற ஒரு தலைவர் வந்து எதிரணியில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்கும் அப்படின்ற வகையில தான் Sengottaiyan அவர்களை தன் கட்சிக்குள்ளே இழுத்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப தீவிரமாக இருக்கிற நிலையில தான் Sengottaiyan என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு தெரியாமல் இருக்கு. ஒரு நாள் பொறுத்துருங்க அப்படின்ற மாதிரி Sengottaiyan சொல்லியிருக்காரு. நின்ற எல்லா எல்லா தேர்தலையும் நாற்பது சதவீதத்துக்கு குறைவான வாக்கு வாங்காத ஒரு மனிதராக இருக்காரு. அந்த நிலையில் இருக்கிற ஒரு ஸ்டேச்சர் உள்ள ஒரு நபரை வந்து தமிழ்நாடு கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ளும் அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். Sengottaiyan இந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறமாக அந்த மூவரணி அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, o Panneerselvam அவர்கள், ttv Dhinakaran அவர்கள், இவங்கெல்லாம் எந்த வித வியூகத்தை வந்து தேர்தலில் இருக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவேக்காவுடன் தான் கூட்டணி போகிற மாதிரி டிடிவி தினகரனும் சமிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது தவெக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு, கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணிக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ttv Dhinakaran ஓப்பனாகவே சில ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு. ஸோ ttv Dhinakaran கிட்டத்தட்ட தாவேக்காவோட கூட்டணியில் தான் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. Sengottaiyan ஒருவேளை அந்த ரூட் எடுக்கும் பட்சத்தில் o Panneerselvam என்ன ஆவார், அவர் என்ன ஐடியாவில் இருக்காரு, அவர் என்ன வியூகம் வகுத்துட்டு இருக்காரு? ஏற்கனவே அதிமுகவில் வந்து edappadi palaniswami யை வந்து யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி தான் இந்த எல்லா தலைவர்களும் ஒன்றிணைந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதே கட்சியில் நின்று எல்லாருமே ஒரு கலக குரலை ஏற்படுத்துறதோ இல்லை ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும் பொறுத்துக்கிட்டு ஒருவேளை அதிமுக தோற்கும் பட்சத்தில் அவர்கள் வந்து இங்கே பாருங்க தலைமை வந்து சரியில்லை அப்படின்னு ஒரு உட்கட்சியில் ஒரு பூசலை வந்து ஏற்படுத்தலாம். அது எதற்குமே வழிவகை செய்யாத நிலையில் எல்லாருமே வந்து அதிமுகவை எதிர்த்துட்டு ஒன்று போயிட்டு திமுகவில் சேர்ந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அதிமுகவுக்கு நேரடியாக எதிரியாக இருக்கிற ஒரு கட்சியில் போய் சேர்ந்துறாங்க அப்படின்னும் போது பல அரசியல் வியூகர்களும் இல்லை ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே கொஞ்சம் பொறுத்திருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் எல்லாருமே ஒரு அவங்க மேலே ஒரு குற்றம் சாட்டும் வகையில் இப்போ Sengottaiyan உக்கு ஆதரவாக வேற ஏதாவது ஒரு தலைவர் வந்து அதிமுக இருந்தால் கூட அவர் வந்து பாருங்க திமுக போய் சேர்ந்துட்டாரு, இல்லை தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு ஒரு குரல் வரும்போது, அப்படின்னு ஒரு பாயிண்ட் வரும்போது, ஸோ இந்த நிலையில தான் Sengottaiyan அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ Sengottaiyan அவர்கள் எடுத்த முடிவு சரியா இல்லையா, இல்லைன்னா அவர் வந்து மாற்றுக் கட்சியில் இணைய போறாரு அப்படின்னும் போது அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலவீனமான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.